இந்த இரவு தான் போகுதே போகுதே, இழுத்து கட்ட கயிறு கொண்டு வா நண்பனே நண்பனே. இங்கேதான் சொர்க்க நரகம் ரெண்டும் உள்ளதே. ஆந்தை போலத்தான் இரவிலே இரவிலே கண் முழித்து கிடக்கலாம் வா நண்பனே. ஏடி என்னடி ஸ்கூல் விட்டு வந்து வராம மூணு வானரமும் நடு வீட்ல ஆடிக்கிட்டு இருக்கீங்க எப்படி? மம்மி, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? எங்களுக்கு மூணு நாள் லீவ் மம்மி. அதனால தான் நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். எஸ் மம்மி, வாங்க நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னது மறுபடியும் உங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்களா? என்னடி சொல்றீங்க? இப்பதான்டி ஹாஃப் இயர்லி எக்ஸாம் பத்து நாள் லீவ் முடிஞ்சுச்சு. முடிஞ்ச உடனே இன்னும் மூணு நாள் லீவா? என்னடி காதுல பூ சுத்துறீங்களா? மம்மி இல்ல மம்மி, உனக்கு விஷயம் தெரியாதா? எங்க டீச்சர்ஸ் எல்லாம் ட்ரைனிங் போறாங்க. சோ அதுக்கு எங்களுக்கு மூணு நாள் லீவ் விட்டுருக்காங்க. <laughs> இது தெரியாம மம்மி பேசிக்கிட்டு இருக்கு. எஸ் மம்மி, இந்த மூணு நாள் லீவை எப்படி செலிப்ரேட் பண்ணலாம் நாங்களே திங்க் பண்ணி வச்சிருக்கோம் தெரியுமா? பண்ணுவியடி, செலிப்ரேட் பண்ணுவியே. ம், மூணு நாள் லீவ் தானே விட்டுருக்காங்க. இங்க வா, ஆளுக்கு ஒரு வேலை நான் தரேன், இங்க வா. அடியே மூத்த எருமை, இங்க வா. போய் சிங்க்ல பாத்திரம் நிறைஞ்சு போய் கிடக்கு, போய் கழுவி வை. செலிப்ரேட் பண்றீங்களா? செலிப்ரேட் நான் செலிப்ரேட் பண்றேன் உங்க லீவை. வா. அம்மா, என்னாலலாம் பாத்திரம் கழுவ முடியாதுமா. பாத்திரம் கழுவுனால என் கை அப்படியே சுருக்கு சுருக்கு போயிடும். அதனால பாத்திரம்லாம் கழுவ முடியாது, நீயே கழுவிக்கோ. நாங்களே முன்னாள் லீவு என்ஜாய் பண்ணலாம் பிளான் பண்ணிக்கிட்டு நீ வீட்டு வேலையை ஏவிக்கிட்டு இருக்க. ஓ, மேடத்துக்கு கையெல்லாம் சுருக்கு சுருக்கமா போயிருமா? அப்ப எங்க கை மட்டும் பாலிசா இருக்குமோ? இப்ப போய் பாத்திரத்தை கழுவுறியா இல்ல தடுப்பு கட்டையை எடுத்துட்டு வரவா? நாங்க சந்தோஷமா இருந்தாலே உனக்கு பிடிக்காதே, போய் தொலைகிறேன். இங்க பாருடி நடுவானரா, நீ என்ன செய்த தெரியுமா? போய் வீட்டை பூரா தூக்குற, ஒத்த தூசி இருக்க கூடாது. போ. என்ன மம்மி சொல்லுதே? நான் வீட்டை தூக்கணுமா? வீட்டை தூத்தா எனக்கு டஸ்ட் அலர்ஜி வந்துரும் மம்மி. என்னாலலாம் வீட்டை தூக்க முடியாது. வேணும்னா அந்த பின்னாடி நிக்கால இவள தூக்க சொல்லு. நீயா போயிட்டேனா நல்லது, இல்ல கண்ணு கரண்டி எடுத்துட்டு வந்து முதுகு கண்ணு கண்ணா வீங்கி போகும். போறியா இல்லையா? கண்ணு கரண்டி எடுத்துட்டு வரணுமா இப்ப? ஆத்தி, மம்மி ஒருத்திய பாத்திரம் கழுவ அனுப்பிட்டா, இன்னொருத்திய தூக்க போக சொல்லியிருக்கா. நமக்கு என்ன வேலை கொடுப்பா? ஒருவேளை பாத்திரம் கழுவ சொல்லுவாளோ? மம்மி மம்மி ப்ளீஸ் மம்மி, வேற ஏதாவது ஈஸியான வேலை கொடு மம்மி. ஓ, ஈஸியான வேலை வேணுமா மேடம்க்கு? கக்கஸ் கழுவுதியா? அச்சச்சோ, நெக்ஸ்ட் நமக்கு அதுதானா அப்ப கன்ஃபார்மா? சீ, அதுக்கு இதே பெட்டர், நான் போறேன். அப்புறம் கடைசி வானரமே இங்க வாங்க. எஸ் மம்மி, சொல்லுங்க. அடியே, உனக்கு என்ன வேலை தெரியுமா? இந்த ரெண்டாவது வானரம் போயிருக்கால வீடு தூத்து விட. எஸ் மம்மி, அவ கரெக்டா வேலை செய்யறாளான்னு சூப்பர்வைஸ் பண்ணணுமா?
சூப்பர்வைசர் வேலை பார்க்கறியா நீ? அதெல்லாம் கிடையாது. அவ வீடு தூத்து முடிச்சதும் நீ மாப் போட்டு விடு. ஓ, அப்ப நமக்கு சூப்பர்வைசிங் வேலை இல்லையா? Okay mummy, I will do it. மூணு நாள் லீவை என்ஜாய் பண்ணலாம்னு பிளான் போட்டது தப்பா போச்சு. நாம ஒன்று பிளான் பண்ணா மேல இருக்க ஒரு வேற பிளான் போடுதாரு. இந்த மம்மி அதுக்கு மேல பிளான் போடுதா. ம் ஏட்டி சின்ன எருமை, எல்லாருக்கும் அம்மா வேலை தரேன்னு சொன்னா நீ மட்டும் என்னடி வந்து கட்டில ஜம்முன்னு உட்கார்ந்திருக்க? உனக்கு என்னடி வேலை தந்தா? எனக்காடி நீ வீடு தூக்குறீல, எப்படி தூக்குற, தூசி இல்லாம நல்லா தூக்குறியான்னு பார்க்க சொல்லி அனுப்புனா. அதே வந்து கட்டில ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கேன். சரி ஆரம்பி, எப்படி தூக்குறேன்னு நானும் பாக்குறேன். ஏட்டி இதெல்லாம் ஒரு வேலையாடி? போரு, இந்த அம்மைய நான் போய் வச்சுக்கிறேன். இந்த கிறுக்கிய பாருங்களே, என்னத்த சொன்னாலும் நம்புதா. அடி லூசு, நீ வீடு தூத்ததும் என்னைய மாப்பட சொல்லி அனுப்பியிருக்காடி. இதையெல்லவா முதலில் கூறியிருக்க வேண்டும். எனக்காச்சும் பரவாயில்ல, உனக்கு மாப் போடுற வேலையா? உனக்கு முன்னாடி நான் வேலையை முடிச்சிட்டு போய் டிவி பாப்பேன்டி. நீ உட்கார்ந்து தொடச்சுக்கிட்டே இரு. சரி, நான் கூட்டி முடிக்கிறேன். எட்டி வாய் ரொம்ப அடிக்காத. நீ ஒழுக்கமா தூத்து விடல, அம்மிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவேன். ஒழுக்கமா ஒத்த தூசி இல்லாம தூத்து விடு. ஏன்னா நீ கரெக்டா தூத்து விட்டாதான் என்னால துடைக்க முடியும், தெரியும்ல? ஒத்த தூசி என்கிட்ட இருந்துச்சு, அம்மிட்ட போய் சொல்லி உனக்கும் கண்ணு கண்ணில் அடி வாங்கி விட்டுருவேன், பாத்துக்க. சரிக்கா, நல்ல பல்ல காமிச்சி பாடி முத தூத்து முடி. அடியே குச்சிக்காளி, போரு, வேலையை முடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன். ஷபா, வீடு பூரா தூத்து முடிக்குங்களையும் குறுக்கு பெண்டு கழட்டி எடுத்துருச்சே. எம்மா, எப்பதான் வழி விடும் தெரியலையே. போய் ஏதாவது தைலத்தை அப்ளை பண்ணுவான். ஏட்டி சின்ன எருமை, சொல்லுடி பெரிய எருமை. இவன் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. போ, போய் மாப்பு எடுத்து தொட. நான் தூத்து முடிச்சிட்டே நான் போய் டிவி பாக்குறேன். பாரு பாரு, நீ என்னமும் செய்யி. நீ டிவி பாக்குறியோ இல்ல பரலோகம் போறியோ, என்கிட்ட எதுக்கு சொல்லுத? போ, அப்படியே என்னை உசுப்பேத்தணும்னே சொல்லுவா. டிவி பார்க்கலாம், டிவி போய் தொலை. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். பட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோசாவாம், கட்டெரும்பு மொச்சீதுன்னு சொன்னாங்க. எங்க அம்மா இப்படி என்ன வீடு தொடக்க விட்டுட்டாளே. என்னடி அங்க சத்தம்? ஒண்ணுமில்லம்மா, வீடு தொடச்சுக்கிட்டு இருக்கேன். அச்சச்சோ, அம்மைக்கு காது கேட்டுச்சோ. ஓகே friends, நாங்க வீடு தொடச்சு மாப் போட்டு முடிச்சாச்சு. உங்க வீட்ல எப்படி? உங்க அம்மையும் உங்களை இப்படிதான் லீவ்ல வேலை வாங்கினாங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்களேன். அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் தோணுச்சுனாலும் சொல்லுங்க, அதையே எடுத்து போடுவோம். ம் பாய் மக்களே, நாளைக்கு வீடியோல பார்ப்போம்.